இங்கே ஸ்கூல் படிக்கிற நம்ம ஹீரோயின் ஒரு சாங்குக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை மேலே தூக்கி போட்டுட்டு கீழே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பிடிக்கணும். ஆனால் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னு இவங்களை பிடிக்காம விட்டுருவாங்க. இதனால கீழே விழுந்ததுனால இவங்களோட தலையில ரொம்பவே அடிபட்டு இவ கோமாவுக்கு போயிடுறான். இருபது வருஷமா கோமால இருந்ததுன்னா திடீர்னு ஒரு நாள் கண் முழிக்கிறான். ஆனால் இவளுக்கு தெரியல இருபது வருஷம் போயிடுச்சுன்னு. இவன் இப்பதான் விழுந்து உடனே எந்திரிச்ச மாதிரி நினைச்சிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு நடந்து போறான். நடந்து போனவன் கண்ணாடியில உருவத்தை பார்த்துட்டு யார் யாரோ வர்றாங்கன்னு நினைச்சு அவங்க கூட பேசிக்கிட்டே போறான். இவ பக்கத்துல போனவொடனே அது தான் தான் தெரிஞ்சதும் அவளோட முகத்தை அவளே பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகி மயக்கம் போட்டு விழுந்துடுறா. மயக்கம் தெரிஞ்சதும் இவங்களோட அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து இவ ரொம்பவே சந்தோஷமாயிடுறா. அவங்களும் இவளை வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. இவ வீட்டுக்கு போகும்போது சிட்டி ரொம்பவே மாறிடுச்சுன்னு ரொம்ப அதிசயமா பார்த்துக்கிட்டே போறா. இவ வீட்டுக்கு போனதும் இவளோட ஃப்ரெண்ட் இந்த இருபது வருஷத்துல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஒரு ஆல்பம் மாதிரி போட்டு இவளுக்கு கொடுத்துருக்கா. இவளும் அந்த ஆல்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பாக்குறான். இவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போயிட்டாங்கிறத இவ தெரிஞ்சுக்கிறா. அப்ப அவளுக்கு திடீர்னு ஒரு ஆசை வருது, நம்மளும் எப்படியாவது படிச்சு பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறான். இதனால அவ படிச்ச ஸ்கூலுக்கே திரும்ப போய் ஜாயின் பண்றான். ஆனா அந்த ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா இவ கூட படிச்சவங்க தான் பிரின்சிபலாகவும் டீச்சராகவும் இருக்காங்க. இப்ப இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இவ மிங்கிள் ஆகிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறான். அவங்க எல்லாரும் இவளை ரொம்பவே கிண்டல் பண்றாங்க. ஒரு வழியா இவளும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த ஸ்கூல் டிகிரியையும் முடிச்சிடுறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.